ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாகப் போகும் திரிகிரக யோகம் பல நன்மைகளை வழங்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். மேலும் அவர்களின் தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். இதன் காரணமாக அவர்கள் வாழ்க்கையில் நிலவி வந்த பல்வேறு பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரலாம். இந்த யோகத்தால் ரிஷபராசிக்காரர்கள் பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வரலாம். திருமண வாழ்க்கையில் அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர்களின் திட்டங்கள் அனைத்தும் இப்போது துல்லியமாக செயல்படும். மேலும் வெளிப்படையான தொடர்புகள் மூலம் குடும்ப வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இந்த காலகட்டங்களில் அவர்களின் ஆரோக்கியம் திருப்தியாகவே இருக்கும். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்களின் பிறப்பு நட்சத்திரம் பூமி தத்துவத்துடன் நெருங்கி இணைந்தது. அதனால் இவர்களுக்கு நிலம், வீடு, சொத்து, கட்டிடம், நில வர்த்தகம் போன்ற துறைகள் வாழ்க்கையில் பெரும் பலனை அளிக்கும். ஒரு ரிஷபராசிக்காரர் என் சொந்த வீடு என்ற எண்ணத்தை மனதில் வைத்துக் கொள்கிறார் என்றால் அவர் அதை எப்படியாவது அடைவார். சற்று தாமதமாக இருந்தாலும் உறுதியுடன் நிறைவேற்றுவார். அவர்களின் வீட்டில் அழகும் சுகவாசமும் கலந்திருக்கும். கண்ணுக்கு தெரியாதபடியே நிம்மதி நிறைந்த ஆற்றல் இருக்கும். சுக்கிரன் அவர்களுக்கு வீட்டை ஒரு சந்தோஷ தலம் ஆக்கி விடுவான். 30 முதல் 45 வரை இவர்களுக்கு வீடு அல்லது நிலம் வாங்கும் வாய்ப்புகள் பெரும்பாலும் உருவாகும். சிலருக்கு 50 வயதிற்கு பிறகு பல சொத்துக்களின் உரிமை வருவது இயல்பாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் வாகனங்களில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். அழகான வசதியான நவீன வாகனங்கள் இவர்களுக்கு பிடிக்கும். சுக்கிரனின் தாக்கம் காரணமாக அவர்களின் ருசி நுணுக்கமானது. குரு அல்லது சுக்கிரன் 2ஆம், 4ஆம் அல்லது 11ஆம் இடங்களில் இருப்பின் இவர்களுக்கு கார் யோகம் உறுதியாகும். அவர்களுக்கு வாகனம் வெறும் சுக வசதி அல்ல, அது அவர்களின் வாழ்க்கையின் நிலைமையை பிரதிபலிக்கும் ஒரு அடையாளம். சிலர் தங்களின் தொழில் வளர்ச்சியுடன் வாகனங்கள் பலவற்றை வாங்குவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே வாகன விபத்துகளில் இருந்து தப்பிக்க பெரும் பாதுகாப்பு பெறுவார்கள். காரணம், சுக்கிரனின் கருணை வாகனத்தை ஆசிர்வதித்து பயன்படும் போது அவர்களுக்கு சீரான அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். எனவே ரிஷபராசிக்காரர்களின் இதயம் மிகவும் மென்மையானது. அவர்களுடைய காதல் உணர்வு ஆழமானது, நிலையானது. ஒருவரை காதலித்தால் முழு மனதுடன் ஈடுபடுவார்கள். ஆனால் நம்பிக்கை துரோகம் ஏற்பட்டால் நிதானமாக பின்னடைவார்கள். சுக்கிரன் இவர்களுடைய ராசியை ஆளுவதால் இவர்களின் காதல் நாகரிகமானதாக இருக்கும். அதில் அழகும் மரியாதையும் கலந்திருக்கும். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் துணையை மிகுந்த பாசத்துடன் காக்கும் தன்மை உடையவர்கள். குடும்பத்தில் சிறிய முரண்பாடுகள் வந்தாலும் சமாதானமாக சமாளிப்பார்கள். இவர்களுக்கு திருமணத்தில் செல்வமும் மகிழ்ச்சியும் சேரும். சிலருக்கு துணைவர் மூலமாக பெரிய வருமானமும் கிடைக்கும். ஒருவேளை காதல் திருமணம் நடைபெற்றாலும் அது நீண்ட நாள் நிம்மதியாகவே இருக்கும். காரணம், ரிஷபராசிக்காரர்கள் அன்பை உணர்ச்சியால் அல்ல, பொறுமையால் பேணுவார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் வாழ்க்கையின் பின்னாலே வளர்ச்சி பெறும் ஒரு நிலையாகும்.
இளமையில் அவர்கள் பொருளாதார உலகத்தை ரசிப்பார்கள். ஆனால் வயது வளர வளர அவர்கள் வாழ்க்கையின் ஆழத்தையும் தத்துவத்தையும் தேடத் தொடங்குவார்கள். சனியின் திசை வரும்போது அவர்கள் உண்மையான ஆன்மீக பாதையை அடைவார்கள். அவர்களுக்கு சிவன், சக்தி அல்லது லட்சுமி வழிபாடு சிறப்பான பலனை தரும். சிலர் கலை வழியாகவே ஆன்மீகம் அடைவார்கள். இசை, ஓவியம், பாடல், தியானம் ஆகியவை அவர்களின் மனதை அமைதிப்படுத்தும். ஆன்மீகம் இவர்களுக்கு ஒரு தப்பிப்பு கதவாக அல்ல, மாறாக ஒரு நிம்மதியின் ஊற்றாக இருக்கும். வாழ்க்கையின் இறுதி பகுதியிலேயே அவர்கள் எனக்கு தேவையானது என்னது உள்ளமைதிதான் என்று உணர்வார்கள். அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசிக்காரர்களின் மனம் கடலின் அடிப்பகுதி போல அமைதியானது. வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் பல சிந்தனைகள் இருக்கும். ஆனால் அவர்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் உணர்வுகளை காப்பாற்றி வைப்பார்கள். இந்த நிதானம் அவர்களுக்கு பெரிய வெற்றியின் ரகசியம். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் மனதை கட்டுப்படுத்துவார்கள். அவர்களுக்கு அமைதியாக சிந்திக்கும் திறன் இருக்கும். அவர்கள் முடிவெடுக்கும் நேரம் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் ஒரு முறை முடிவு செய்தால் அதிலிருந்து விலக மாட்டார்கள். சில நேரங்களில் அவர்கள் தங்களின் நிதானத்தால் பிறரை பின்தள்ளி விடுவார்கள். சுக்கிரனின் அருள் அவர்களின் மனதில் அழகையும் அமைதிகளையும் உருவாக்குகிறது. அதனால்தான் அவர்களின் வாழ்க்கை எப்போதும் அழகான பொறுமையின் ராஜ்யம் போல இருக்கும். ஏனென்றால் நவம்பர் 25 வரை சனி வக்ரம் என்பதால் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம் அல்லது மீனம் ராசியில் உங்களுக்கு வக்ரமான கிரகம் இருந்தால் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொட்டி கிடக்கும். வக்ரமாக கிரகம் இல்லை என்றால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நவம்பர் 25ஆம் தேதிக்கு பின்னர் சனி வக்ர நிவர்த்தி ஆன பிறகு அதே புரட்டாதி நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியை நோக்கி செல்லும். அதற்கு பிறகு கிரகங்கள் வக்கிரமாக இல்லாத ராசியினருக்கு அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி வக்கரம், சனி நிக்கிர நிவர்த்தி ஆகிய அற்புதமான காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு லாபஸ்தானம் 11வது இடத்தில் குரு நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்கிறார். சனி கர்மாவிற்கான காரகன், குரு ஜீவகாரகன். சனி குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும். பெரிய சலுகைகள், சம்பள உயர்வுகள் கிடைக்கும். கடன்கள் அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களை விட்டு போன வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். நடக்காது என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இப்போது நடக்கும். எதிலும் தன்னம்பிக்கையாக இருந்து ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே நடக்கும். நண்பர்களுடன் சண்டை போட்டிருந்தால் அவை சரியாகும். உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். மூத்தவர்களுடன் சண்டை சச்சரவுகள் இருந்தால் அவை சரியாகும். மூத்தவர்களுடன் நல்ல அந்யோன்யம் உருவாகும். சொந்த பந்தங்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நிவர்த்தியாகும். காசு பணம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டு பத்திரங்கள் கைக்கு வந்து சேரும். மூத்தவர்களுடன் சேர்ந்து தொழிலில் ஆரம்பிப்பீர்கள். வீட்டு பத்திரங்கள் கைக்கு வந்து சேரும்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி அப்பாவுடைய குலதெய்வம் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வருமானங்கள் வரும். சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். தொழில் வேலையிலிருந்து வரவேண்டிய பாக்கியங்கள் வந்து சேரும். அக்டோபர் மாதத்திற்கு பிறகு 108 நாட்களுக்கு பணத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எந்த கவலையும் இல்லாமல் இருப்பீர்கள். பெரிய பதவி, கௌரவம், பதவி உயர்வு கிடைக்கும் யோகம் உண்டாகும். அற்புதமான காலகட்டம் என்பதால் இப்போது எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் உங்களுக்கு வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். ஜாக்பாட் அடிக்கும் காலகட்டமாகவே இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்புக்காக ஏதாவது உதவி செய்வது, வேத பாடசாலைகளுக்கு உணவுக்காக தானமாக கொடுப்பது ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் கல்வியில் ஆரம்பத்தில் சற்று மெதுவாக இருப்பார்கள். அவர்கள் உடனே புத்தகத்தை கற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை அவர்களுக்கு புரிந்துவிட்டால் அந்த விஷயத்தை ஆழமாக பிடித்து கொள்வார்கள். அவர்களுக்கு நினைவாற்றலும் நிதானமான சிந்தனையும் இருக்கும். அதனால் அவர்களின் கல்வி வளர்ச்சி நிலையானது. அவர்கள் தேர்வு செய்யும் துறைகள் பெரும்பாலும் கணக்கியல், வணிகம், கட்டிடம், இசை, கலை, அழகு, நிதி அல்லது மேலாண்மை போன்றவை. சிலர் கலை மற்றும் கலாச்சார துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். இவர்களுக்கு 25 வயதிற்கு பிறகு தங்களுடைய உண்மையான திறமை வெளிப்படும். ஒருமுறை ஒரு துறையில் அடிப்பிடித்தால் அவர்கள் அதில் வல்லுநராக மாறுவார்கள். அவர்களின் அறிவு அடங்கிய நதி போல் மெதுவாக ஓடும், ஆனால் ஆழம் கொண்டது. ரிஷபராசிக்காரர்கள் நண்பர்களை மிகுந்த அன்புடன் பேணுவார்கள். அவர்களுக்கு ஒருமுறை நண்பன் என்றால் எப்போதும் நண்பன் என்ற கொள்கை இருக்கும். அவர்கள் தங்கள் நண்பர்களுக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்கள் மக்களை வெளியில் அமைதியாக அணுகுவார்கள். ஆனால் அவர்களின் மனம் உள்ளே மிகுந்த நம்பிக்கையுடன் நிறைந்தது. அவர்களின் நண்பர்கள் வட்டத்தில் பெரும்பாலும் நம்பிக்கையானவர்கள் இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் தவறானவர்களால் சோதனைக்குள்ளாவார்கள். ஆனால் ஒருமுறை அவர்கள் யாரை நம்பிக்கை இழந்து விட்டார்களோ அந்த உறவை மீண்டும் திறக்க மாட்டார்கள். சமூகத்தில் இவர்களுக்கு மரியாதை எளிதில் கிடைக்கும். ஏனென்றால் அவர்கள் தங்கள் வார்த்தையில் நிதானமும் நேர்மையும் வைத்திருப்பார்கள். அவர்களின் குரலும் அணுகுமுறையும் அமைதியான சக்தியை கொண்டிருக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் எளிதாக அமையாது. சில நேரங்களில் அவர்கள் தாமதமான வெற்றிகளையும் கடுமையான சோதனைகளையும் சந்தித்திருப்பார்கள். ஆனால் அந்த சோதனைகள் அவர்களை பலப்படுத்தும். சனி அவர்களுக்கு தாமதத்தையும் சுக்கிரன் அதற்கு பின் கிடைக்கும் சுகத்தையும் தருவான். அவர்கள் சில நேரங்களில் நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும். ஆனால் அதிலிருந்து வெற்றியை பிறப்பிப்பார்கள். 28 வயது முதல் 32 வயது வரை சிலருக்கு பொருளாதார சோதனை நேரம் வரும். ஆனால் அதன் பின் பெரும் எழுச்சி ஏற்படும். ரிஷபராசிக்காரர்கள் சோதனைக்கு பிறகே சாந்தி எனும் வாழ்க்கை சட்டத்தின் உயிரோட்டமான சாட்சி. அவர்களின் வெற்றி எப்போதும் கஷ்டத்தின் பிறகு வரும். ஆனால் அதுவே அவர்களின் நிலைத்தன்மையின் அடையாளம்.